வந்து அந்த மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது செய்யறது தான் வரும். நாளைக்கு பிரச்சாரம் பண்ண எப்படி போவாரு? போற இடம்லாம் வந்து கடுமையான கூட்ட நெரிசல் ஏற்படும், எனக்கு சிரமமா இருக்கும், உங்களை எல்லாம் சந்திச்சு பேச முடியாதுன்னு சொல்லிட்டு தொகுதிக்கு ஒரு இரநூத்தொம்பது முந்நூறு பேரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து நீங்க எல்லாம் எனக்கு ஓட்டு போட்டுருங்க, நீங்க எல்லாம் எனக்கு ஓட்டு போட சொல்லி கேன்வாஸ் பண்ணுங்க இப்படியா சொல்லி அனுப்புவாரு. அப்ப மட்டும் அவர் தேவைங்கையில போயிட்டு அந்தந்த மா மாவட்ட ரீதியா இது என்ன தொகுதி ரீதியா போயிட்டு ஒன்றும் பேசுறாரா இல்லையா? அப்ப இப்பவும் அதே மாதிரி தான் அவர் பண்ணணும். அதாவது இந்த இரநூத்தொம்பது குடும்பங்களுக்கு நான் முதல்ல சொல்றேன், இரநூத்தொம்பது குடும்பங்களுக்கு வந்து நிவாரண நிதி கொடுத்தது ஒரு நல்ல விஷயம், பாராட்டுக்குரிய விஷயம்தான். ஆனா இது மட்டும் இந்த அரசியலுக்கு பத்தாது. இன்னும் அவர் வந்து நடிகர் மாதிரியே இருக்கார், ஒரு சினிமா ஷூட்டிங் போற மாதிரி இது மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்காரு. அரசியலுங்கிறது வந்து களத்துல இறங்கி வேலை பார்க்குற ஒரு விஷயம். மக்கள்கிட்ட போயிட்டு நேரடியாக பேசி அவங்களோட குறை நிறைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டாதான் அரசியல்ல வந்து நீடிக்க முடியும், நிலைச்சு நிற்க முடியும். இது ஆரம்பம் தான். இதான் இதெல்லாம் விஜய் வந்து மாத்திக்கணும். இல்லாட்டி இந்த இல்லாட்டி ஒரு கிராமத்து பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது இந்த ஆசை இருக்கு தாசில் பண்ண, அதிர்ஷ்டம் இருக்கு கழுதை மேய்க்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கதையாகி போயிடும்.